ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதை பற்றினா, நான் இந்த இதோட தலைப்பே நீங்கள் பார்த்துருப்பீங்க. 30+ மேலே, ஒரு 30 வயசுக்கு மேலே கர்ப்பம் தரிக்கிறது, குழந்தை பெற்றுக்கிறது வந்து ரொம்ப கிரிட்டிக்கலானது தான். அது வந்து என்னோடய அனுபவத்தில் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து கரெக்டான ஏஜ் 21லேயே மேரேஜ் ஆயிடுச்சு. மேரேஜ் ஆகி 1 இயர்லேயே எங்கள் பாப்பா பிறந்துட்டாங்க. அதுக்கடுத்து வந்து நான் வந்து ரொம்ப வீக்காக இருந்தேன். ஆனால் எங்கள் பாப்பா நார்மல் டெலிவரி தான். அதுவும் அந்த கடைசி டயத்தில் வந்து மயக்கம் வந்ததுனால இந்த பஃபர் வச்சு எடுப்பாங்களா, ஆயுதம் போட்டு எடுக்கிறேன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி எடுத்தோம். அதுக்கு அடுத்தடுத்து கன்சீவ் ஆனேன். 2 டைம் கன்சீவ் ஆகியுமே ரொம்ப வீக்காக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அபார்ஷன் ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருந்துட்டு அப்புறம் சரி வீக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி காப்பர்ட்டி வச்சு, காப்பர்ட்டி வந்து உள்ளே அதுவும் ஸ்டேஜ் மாதிரி உள்ளே போயிடுச்சு, கர்ப்பப்பைக்குள்ளே போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதை ரிமூவ் பண்ணுறது வந்து ரொம்ப லேப்ராஸ்கோபி மூலம் எடுத்தாங்க. அப்போது ஏம்மா நீ தேவையில்லாத வேலை பார்க்காத வையி,
இது ஒரு மாதிரி அது தெரிஞ்சு.
தெரிஞ்ச தெரிஞ்சுட்டு போயிடாது. அந்த மாதிரி அப்புறம் அந்த காப்பர்ட்டி ரிமூவ் பண்ணுறதுலையும் ப்ராப்ளம் ஆகி சின்ன ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டியதாகி போச்சு. இந்த மாதிரி இருந்ததுனால எனக்கு அடுத்தடுத்து இந்த மாதிரி ஒவ்வொரு சம்பவமாக நடந்துக்கிட்டே இருக்கவும் குழந்த பெறுறது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இப்போ வந்து எனக்கு வந்து 34 ஆயிடுச்சு. 33ல் வந்து இப்போது 33ல் அடுத்த இப்போ வந்து மாசமாக இருக்கேன், ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். அப்போ வந்து இப்போ வந்து எனக்கு 34 ஆயிடுச்சு. இப்போது இப்படி இருக்கும்போது அந்த ஏஜ் வந்து நம்மளுக்கு அதிகமாக ஆனதுக்கப்புறம் குழந்தை பெற்றுக்கிறது வந்து ரொம்ப கிரிட்டிக்கலுங்க. அது எப்படின்னா, கன்சீவ் ஆன ஒரு 5 மந்த்ஸுக்கு நான் பட்ட கஷ்டம் யாருமே படவே, எந்த பெண்களும் படக்கூடாது. அதனால தான் நான் வந்து இந்த வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து 30 வயசுக்கு மேலே குழந்தை பெற்றுக்கலாம், இல்லைன்னா நம்ம லேட் மேரேஜ் பண்ணிக்கிடுவோம், லேட்டாக குழந்தை பெற்றுக்குருவோம் அப்படின்னு ஐடியா இருக்கிறவங்க, இல்லைன்னா லைஃப்பில் செட்டில் ஆகிட்டு நான் வீடு கட்டிட்டு குழந்தை பெற்றுக்கிறேன், இந்த மாதிரி வந்து நான் கூட அப்படி தான் ரெண்டாவது குழந்தை வந்து வீடு கட்டிட்டு தான் குழந்தை பெற்றுக்கிறோம். நாங்கள் வந்து ஒரு முடிவில் இருந்து இப்போ பெற்றுக்கிட்டதுனால அது வந்து நம்ம உடல் ரீதியாக வந்து ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் எப்போவுமே அந்த 30 வயசுக்கு முன்னாடியே என் பார்வைக்கு எப்படின்னா, இப்போ வந்து 21, 23, 25ல் கல்யாணம் பண்ணிக்கிறீங்கன்னு வைங்களேன், நீங்கள் வந்து அந்த 3 or 4 4 இயர்ஸ்க்குள்ளேயே நீங்கள் வந்து குழந்த பெற்றுக்கிறது தான் நல்லது. அது பையன் பெற்றுக்குருவோம் அப்படின்னு என்னைய மாதிரி லேட்டாக பெற்றுக்கிட்டா ரொம்ப உடல் ரீதியாக ரொம்ப பாதிப்பு. ஏன்னா நான்லாம் கன்சீவாக இருந்து அந்த 3 மந்த்ஸ்லாம் சுத்தமாக சாப்பாடு இல்லை. ஏன்னா நம்ம வந்து ஒரு குழந்தைக்கும் அடுத்த குழந்தைக்கும் கேப் வந்து 3 and 4 years தான் இருக்கணும். அதுக்கு மேலே இருக்கும்போது என்ன செய்யணும், நம்ம கர்ப்பப்பை இருக்கு இல்லையா, அந்த கர்ப்பப்பை வந்து நல்லாவே சுருங்கிருமா டாக்டர்ஸ் தான் சொன்னாங்க. கர்ப்பப்பை வந்து அடுத்த குழந்தைக்கு ரொம்ப வருஷம் 10 இயர்ஸ்க்கு மேலே கேப் இருக்கும்போது வந்து அந்த கர்ப்பப்பை வந்து சுருங்கிடுது. சுருங்கினோடனே அடுத்த குழந்தைக்கு அந்த ஃப்ளெக்சிபிள் இல்லாமல் அந்த கர்ப்பப்பை வந்து விரிஞ்சு கொடுக்கும்போது நம்ம உடல் ரீதியாக ரொம்ப மன அழுத்தமும் வந்துடும். அதுபோக உடல் ரீதியாகவும் ரொம்ப பெயினை வந்து பண்ண வேண்டியிருக்கும். அதுபோக எனக்கு வேறு வாமிட்டிங் ப்ராப்ளம் வேறு. 6 மந்த்ஸ் வரை எனக்கு வாமிட்டிங் இருந்துச்சு. அதிகமாக வாமிட் பண்ணி அப்புறம் போய் ஹாஸ்பிட்டலில் போய் 10 டேஸ் ஸ்டே பண்ணி பார்க்குற அளவுக்கு சுத்தமாக சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் எதுவுமே சாப்பிட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். எனக்கு வந்து அதாவது கர்ப்பப்பை வந்து வேலை வந்து நான் அவ்வளோவா பார்க்கல. இந்த 7 மந்த்ஸ் ஆகுது நான் அவ்வளோவா வேலை பார்க்கல. இருந்தாலும் என்னோடய நஞ்சு குடல் கூட இறங்கிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதாவது எப்படின்டா அந்த கர்ப்பப்பை வந்து விரிவடையும் போது நம்ம நஞ்சு குடல் வந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிருது. இறங்க ஆரம்பிச்சோன்னா அப்புறம் யூரின் போகிறதுல பிரச்சனை, அந்த வலி, அப்புறம் மோஷன் போகிறதுல பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் டீல் பண்ண வேண்டியிருக்கும். அந்த 30 ப்ளஸ்க்கு மேலே நம்ம வந்து குழந்தை பெற்றுக்கிறது வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு ஸ்டேஜில் தான் இருப்போம் நம்ம. அப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் போய் நான் இப்போ தான் இந்த 1 மந்த்தாக தான் ஏதோ ஓரளவு சாப்பிட்ற மாதிரியாவது இருக்குது. அப்படி சாப்பிட்டாலுமே எனக்கு வந்து இப்போ வந்து எப்படின்னா நம்ம எப்போவும் எப்படி 3 டைம்ஸ் சாப்பிட்றோமோ அதே மாதிரி தான் சாப்பிட முடியும். சில பேருக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க நான் 5 டைம் 6 டைம் அப்படி சாப்பிடுவாங்க, நிறைய ஜூஸ் எடுத்துப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. எனக்கு வந்து அந்த அளவுக்கு சாப்பிடவும் முடியாது, ஒன்றுமே செய்யவே முடியாது. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி குடிச்சிட்டா கூட உடனே எனக்கு வந்து யூரின் வர்ற மாதிரி எரிச்சல், அந்த அதான் நஞ்சு குடல் இறங்கிருக்கு இல்லையா, அது மேலே ஏறுறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும்னு சொல்லியிருக்காங்க டாக்டர். இந்த மாதிரி பிரச்சனை நிறையவே டீல் பண்ண வேண்டியிருக்கும். அதனால தான் சொல்கிறேன், அந்த 30க்கு மேலே வந்து குழந்தை பெற்றுக்கிற ஐடியாவே பண்ணாதீங்க யாராக இருந்தாலும். நீங்கள் வந்து அந்த 20, 25, 28 அதுக்குள்ளேயே குழந்தை பெற்றுக்கோங்க. ஏன்னா நான் பட்ட கஷ்டம் இன்னும் நான் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். இப்போ கூட ப்ளட் டெஸ்ட்டு போய் ஹீமோகுளோபின் டெஸ்ட்டு பண்ண போனால் 9, 10க்கு மேலே போகவே மாட்டேங்குது. நானும் நிறைய சத்து பொருள் சாப்பிட்டுட்டு தான் பார்க்குறேன், என்னால் பண்ண முடியலை. அதனால் இப்போ நான் வந்து குழந்தை பெற்றுக்கிறதுலேயும் கிரிட்டிக்கல் தான். ஃபஸ்ட்டு பிள்ளை வந்து நார்மலாக பிறந்தாலுமே இந்த குழந்தைக்கு வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக கேர் எடுத்து பார்க்குற நிலமையில தான் இருக்குது அப்படின்னு டாக்டரே சொல்கிறாங்க. அதுக்காக தான் நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு கவனம், நீங்களாக கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நான் இப்போ என்ன தெரியுமா நினைக்கிறேன், ஒரு குழந்தை பெற்றுட்டு அடுத்த குழந்தை வந்து சீக்கிரமாக பெற்றுக்கிட்டு அந்த ஆப்ரேஷனை பண்ணிட்டோம்னா நம்ம வந்து சேஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் பார்க்குறதுக்கு ஆள் இல்லாமல் என்னைய மாதிரிலாம் இப்போ எல்லாருமே இருக்காங்க, ரிலேட்டிவ்ஸு வீட்டில் எல்லாருமே இருக்காங்க, கூட பிறந்தவங்க. இருந்தாலுமே நானும் என் பாப்பா மட்டும் வீட்டில் இருக்கிறதுனால ஒரு தண்ணி தூக்கி கொடுக்கறதுக்கு கூட ஆள் இல்லாமல் அது ஏன்னா நான் அந்த என் பாப்பா பிறந்த உடனே நான் இப்போ அடுத்த ஒரு குழந்தைய பெற்றிருந்தேன்னா சூட்டோட அதோட பார்த்து விட்ருப்பாங்க. இப்போ வந்து 10 இயர்ஸ் 11 12 இயர்ஸ் ஆக போகுதில்ல. இப்போ வந்து ஒரு தண்ணி குடம் தூக்குறது கூட எனக்கு ஒரு பெயினாகவே இருக்குது. இதுக்காக தான் சகோதரிகளுக்காக ஒரு கவனமாக இருக்கிறதுக்காக இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.